பிரிட்டிலேருந்து ஒருத்தன் வந்த வந்து காரில் போயிட்டு இருக்கோம். நாங்கள் எங்கள் ஊரை சுற்றி காமிச்சிட்டு இருந்தேன். ஒரு ஆடு குறுக்கால போச்சு, ஒரு ஆடு குறுக்க போச்சு. என் டிரைவர் வந்து பிரேக் அடிச்சார். அந்த வெள்ளைக்காரன் மூஞ்சி போய் முன்னாடி முட்டிருச்சு. Idiot, what you are doing அந்த என் டிரைவர் திட்டிட்டான். இப்போ நான் யோசிக்கிறேன், இந்த ஆட்டுக்கு என்ன சொல்லுவாங்க, அது வெள்ளாடு. இந்த ஆட்டுக்கு வந்து இங்கிலீஷில் என்ன சொல்லுவானுங்க, கோட்டுன்னு சொல்லுவானுங்களா, சீப்புன்னு சொல்லுவாங்களா, அவங்க ஊர் இங்கிலீஷில் என்ன சொல்லுவானுங்கன்னு யோசிச்சுட்டே இருக்கேன். என் டிரைவரில், sir sorry sir, mutton jumping sir, brake putting sir. Mutton jumping. ஆனால் அவருக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ் சார், ஆனால் அவர் முயற்சி பண்ணிட்டார்ல. நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கோம், mutton jumping sir, brake putting sir. அவனுக்கு புரிஞ்சிருச்சு. இது பரவாயில்ல. அடுத்து ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம். ஹோட்டல் வந்து தயிர் கொண்டு வந்து வச்சானுங்க, தயிர் கொண்டு வந்து வச்சாங்க. இப்போ கேட்டேன், what is this அப்படின்னா, அவங்க ஊரில் யோகட்டுன்னு வானுங்க போல, நம்ம கேடுன்னு தானே சொல்லுவோம் தயிருக்கு, கேடு அப்படின்னு. கேடு, what curd? N driver வந்தார், sir milk sleep at night, morning it is tight. அந்த ஓகே ரைட் அப்படின்ட்டான். இப்போ நான் சொல்லிட்டு போறேன் பாருங்களேன், நான் எங்க தோத்தேன், என் டிரைவர் எங்க ஜெயிச்சாருன்னா, நான் பேசி ஒருவேளை அது தப்பா போயிடுச்சுன்னா என்ன அவன் அவமானப்படுத்திடுவானேன்னு நினைச்சிட்டு ஒரு தயக்கத்துல நான் அதை பேசவே இல்லை. என்ன அவன் அவமானப்படுத்தினாலும் பரவாயில்ல, எனக்கு தெரிஞ்ச மொழியில நான் முயற்சி செய்வேன்னு செஞ்சதுனால என் டிரைவர் அங்க ஜெயிச்சிட்டாருங்க. எனக்கு தெரிந்ததை வைத்து நான் முயற்சி செய்கிறேன்.